மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. இப்போ பள்ளிக்கல்வித்துறைக்கிட்ட இருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 9th ஸ்டாண்டர்ட்கான ஆனுவல் எக்ஸாமோட டைம் டேபிளை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் ஜென்ரல் எலெக்ஷன், அதாவது லோக்சபா எலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் வர 19th April அன்னைக்கு நடக்குது. ஸோ அதனால் எல்லா டீச்சர்ஸுமே எலெக்ஷன் ஒர்க்குக்காக போயிடுவாங்க. அதனை முன்னிட்டு இந்த first standard to 9th standard annual எக்ஸாமை ரொம்ப சீக்கிரமாகவே வந்து நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஸோ அதன்படி இப்போ மெயினாக நம்ம 6th to 9th பார்த்தோம்னா 2 ஏப்ரல் அன்றைக்கே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுது. 12th ஏப்ரலோட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமை முடிக்கிறாங்க. ஸோ டைம் டேபிள் இதுதான். ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே தமிழ் எக்ஸாம், 3ஆம் தேதி இங்கிலீஷு, 4ஆம் தேதி பிடி எக்ஸாம், 5ஆம் தேதி மேக்ஸு, 8ஆம் தேதி வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ். அது யாராச்சும் வேறு ஸ்டேட் பசங்க இங்கே வந்து இந்த கன்னடா வேறு ஏதாவது லாங்குவேஜ் எடுத்து படிப்பாங்க, அது வேணுங்கிறவங்க படிக்கிறத அது விட்டுருங்க. அடுத்து 10ஆம் தேதி சயின்ஸு, 12ஆம் தேதி சோஷியல் சயின்ஸோடு வச்சு ஸ்கூல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக 2 மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீவ் இருக்குது. ஏன்னா சம்மர் ஹீட்னாலையும் அஸ் வெல் அஸ் இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்டும் வந்து ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் தான் வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ அதனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் ஸ்கூல் திறக்க மாட்டாங்க, ஜூன் செகண்ட் வீக்கு தான் ஸ்கூல் திறப்பாங்க. அப்படின்றப்ப இப்போ உங்களுக்கு ஏப்ரல் 13லேருந்து கண்டிப்பாக ஒரு ஜூன் 10 வரைக்குமே லீவு கன்ஃபார்ம் தான் இப்போவே. அப்படின்ற பொழுது ஒரு 2 மாதம் நல்ல ஒரு லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குது. இதுலேயும் குறிப்பாக ஃபஸ்ட்டு டு தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு 8ஆம் தேதியோடவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலை முடிச்சிடுறாங்க. அதுவுமே மைனாரிட்டி லாங்குவேஜ் எடுத்துருக்கிறவங்க தான். அந்த லாங்குவேஜ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 5ஆம் தேதியோடவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் முடிஞ்ச மாதிரி தான். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் டேபிள் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓவரால் இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் டைம் டேபிள். ஒருவேளை ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனி டைம் டேபிள் வைக்கிறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அவங்களும் வந்துட்டு 12ஆம் தேதிக்குள்ளே தான் முடிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் அதுக்கு மேலே வந்து ஸ்கூல் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. சரிங்களா? Okay students, that's it. Thank you.